ஹாய் நண்பா, செல்லக்குட்டி சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் கைஸ். ஓகே, நான் தான் உங்களுக்கு PG GAMING பேசுகிறேன். இன்றைக்கி டைட்டிலும் தமிழும் பார்த்துட்டு வந்துப்போங்க. முருகன் டெம்பிள் மோடு மேப் தான் டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, முருகனை போய் தரிசிட்டு வர போகிறோம். ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை தட்டி விட்டு பாருங்கள். ஓகேவா நண்பா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மேப்புக்கு பாஸ்வேர்டு இருக்குது. ஓகேவா முருகன், ஓகேவா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாஸ்வேர்டு ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு போயிடும். ஓகேவா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா, மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா, டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. முருகன் டெம்பிள். ஓகேவா, பார்த்தீங்களா, பாருங்கள், கிளிக் முருகன் டெம்பிள் மோட் டவுன்லோட்னு இருக்குது பாருங்கள், மேப்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணால் உள்ளே போயிடும். ஓகேவா, உள்ளே போனால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். ஓகேவா, டவுன்லோட் பண்ணோன்னே இஜெட் ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஓகே, மறக்காமல் இஜெட் ஆப் ஓப்பன் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணோடனே இங்கே பாருங்கள், முருகன் டெம்பிள் மோடுன்னு இருக்குதா? ஓகேவா, எக்ஸ்ட்ரா ஒன் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கேட்கும். ஓகேவா நண்பா, பாஸ்வேர்டு இதுதான். ஓகேவா, நல்லா பார்த்துங்க. மறக்காமல் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு பாருங்கள். ஓகேவா நண்பா, எக்ஸ்ட்ரா கொடுத்து எக்ஸ்ட்ரா ஆகிடும். அது நம்ம கட் கொடுத்து ஆண்ட்ராய்டு போர்டு மோட்ஸ் பஸ்ஸுன்னு இருக்கும், மோடுன்னு இருக்கும். இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. இங்கே பேஸ்ட்டாக என்ன? ஓகேவா, பஸ் மீட்டரில் போய் பார்த்தெல்லாம் வாங்க. பஸ் மீட்டரில் இந்த பழனி பஸ் மோடு தான். ஓகேவா, இந்த பஸ் மோடு நான் மோடு லிங்க்கு போட்டுக்கிறேன். ஓகேவா, யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகேவா, மறக்காம போய் பாருங்கள் வீடியோ. இது எப்படி டவுன் பண்ணி எப்படி எக்ஸெட் பண்ணி பாஸ்வேர்ட் போகிறது இந்த மோடை, டெம்பிள் மோடு. ஓகேவா, ஓகே, மோடு கிளிக் பண்ணிக்க, மேப் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோடனே பாருங்கள் வரும். ப்ளே கொடுத்துருங்க. ப்ளே கொடுத்தோடனே உள்ளே போவோம். ஓகேவா, ஆட் மட்டும் வரும். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஆடு மட்டும் வரும். ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணிடுங்க. ஓகேவா நண்பா, ஆடு மட்டும் லைட்டாக வரும். முடிடி. பப்ஜி யார் யாருக்கு பப்ஜி பிடிக்கணும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேவா, எனக்கு பிடிக்கும், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எனக்கும் பிடிக்கும் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி பிடிக்கும். ஓகேவா, ரெண்டுமே விளையாடிக்கிறேன். மறக்காமல் ஃப்ரீ ஃபயர் வீடியோ இப்போ ஷார்ட்ஸ் போட்டுன்னு இருந்தப்ப மறக்காமல் போய் இப்போ சேனலில் பாருங்கள். ஓகேவா, அது போட்டுனே இருப்பேன் ஷார்ட்ஸ் வீடியோ, இதையும் போடுவேன், இது ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுவேன். மறக்காமல் போய் பாருங்கள். சேனலை பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு பாருங்கள். ஓகேவா, இல்லைங்க நண்பா, புது புது அப்டேட்ஸ் எல்லாம் விட்டுக்கிறோம் நிறையா. ஓகேவா, ஏய் என்னடா பாது கைஸ் பாருங்கள், ஒரு சூப்பராகவே நல்லாவே அட்டாக்டியாக நல்லாவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து போகலாம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சரணி. நான் பாட்டு எதுவும் இந்த பாட்டு பாடுறேன்.
எந்த பக்கம்? இந்த பக்கமா? ஐயா எங்கே பார்க்குற நீ? உன்னை கண்டுபிடிக்க ரொம்ப நாளாகும் போல இருக்குது ஐயா. கைஸ் பாருங்கள், செக் போஸ்டெல்லாம் போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க. கைஸ் செக் போஸ்ட் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு வந்துச்சுன்னா என்கிட்ட செக் போஸ்ட்லாம் போட்டுக்கிறாங்க நல்லாவே. ஓகே, சூப்பராகவே பண்ணிக்கிறாங்க. ஓகேவா, பார்க்கலாம் வாங்க ஐயா, கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வாங்க பார்த்துடலாம் வாங்க. சூப்பராகவே போட்டுக்கிறாங்க, ஒரு தரமான இதே போட்டுக்கிறாங்கன்னு சொல்லலாம். செக் போஸ்ட்டில் தூங்கு தூங்கு. முருகா பழனி முருகா வந்துட்டு முருகா. கைஸ் முருகனை எப்படியோ பார்த்துட்டோம். பழனி முருகனை பார்த்தாலே சூப்பராகவே பழனி ஆண்டவனே முருகா சூப்பராகவே இருக்குது. ஓகே கைஸ், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாப்பா வந்துட்டுங்கப்பா முருகனே. பழனி எல்லாம் வந்துச்சு. பழனியெல்லாம் இறங்க இறங்க இறங்க. கைஸ் கைஸ் பாருங்க, சூப்பராகவே பிடிச்சி நான் நல்லங்க ரிவேஸ் எடுத்து விட்றேன். பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பழனி முருகா இல்லைங்க கைஸ், ஓகே நல்லா ரேஸ் பிடிக்கலாம். கைஸ் மழை வேறு பெய்யுது பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. மறக்காமல் சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு பாருங்கள். ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys. Okay, tie tie, bye guys.